ஸோ ஹலோ கைஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே ஒன்றாந்தேதி நம்ம சூர்யா சாரோடைய retro படம் வந்து ரிலீஸ் ஆகிருந்துச்சு. அண்ட் அந்த படம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சூர்யா சாரோட ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ட் மற்ற ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த படம் வந்து அந்த அளவுக்கு இல்லை, அண்ட் இந்த படம் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அண்ட் கார்த்திக் சுப்பராஜ் கிட்டேருந்து இப்படி ஒரு ஆவரேஜான படம் வந்து நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு தான் சொல்லப்படுறாங்க மற்ற ஃபேன்ஸ் எல்லாருமே. பட் க க சூர்யா சாருக்கு இந்த படம் வந்து டாப்பில் வைக்கலாம், டாப் ஆர்டரில் இந்த படமும் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மிக்சட் ரிவ்யூஸ் தான் வாங்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த படம் வந்து ஒரு மாதிரி லவ் ஆக்ஷன் கலந்த படம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு ஷாட் ஒன்று வச்சுருப்பாங்க, ஒரு ஃபைட் ஒன்று நடக்கும். அண்ட் அந்த ஃபைட்டை முடிச்சுட்டு அப்படியே டைரெக்டாக ஒரு கல்யாண சாங், அந்த கனிமா சாங் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ வேறு லெவலில் எடுத்திருப்பார் கார்த்திக் சுப்பராஜ் சார் இந்த ஷாட்டை. அண்ட் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா, இந்த படத்தை வந்து நீங்கள் ரிவ்யூஸ்லாம் பார்க்காம டைரெக்டாக போய் தேட்டரில் போய் என்ஜாய் பண்ணுங்கள் படத்தை. படம் வந்து நல்லா இருக்குது. அண்ட் தேட்டரில் கண்டிப்பாக பார்க்கலாம். அண்ட் தேட்டரில் பார்க்க வேண்டிய படங்களில் இதுவும் ஒன்று. அண்ட் எல்லோரும் தேட்டரில் பாருங்கள். அண்ட் பார்த்துட்டு retro படத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லிட்டு போயிருங்க. அண்ட் இதே மாதிரி நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரணும் அப்படின்னா பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி ஆல் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி நண்பா.